கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே எட்டாம் வகுப்பு மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி மற்றும் குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த பள்ளி தாளாளர் உள்ளிட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தேசிய மாணவர் படை மாணவர்களுக்கான முகாம் நடைபெற்றது. முகாமில் பதினேழு மாணவிகள் கலந்து கொண்டனர். அவர்கள் பள்ளி வளாகத்திலேயே தினமும் தங்கி முகாமில் பங்கேற்றனர். இந்நிலையில் என்சிசி பயிற்சியாளரும் முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியுமான சிவராமன் என்பவர் எட்டாம் வகுப்பு மாணவியை அழைத்து சென்று பலாத்காரம் செய்துள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமாரிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் அவர் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று கூறியதாக கூறப்படுகிறது. இதனிடையே மாணவிக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் நடந்த சம்பவத்தை பெற்றோரிடம் கூறியிருக்கிறார். இதையடுத்து பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் என்சிசி பயிற்சியாளர் சிவராமன் மற்றும் பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார் ஆகிய இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தொடர் விசாரணை மேற்கொண்ட போலீசார் இப்போது பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார், தாளாளர் சாம்சன் வெஸ்லி, சமூக அறிவியல் ஆசிரியர் ஜெனிஃபர், பயிற்சியாளர்கள் சக்திவேல், சிந்து, சத்யா, சுப்பிரமணியன் என ஏழு பேரை கைது செய்திருக்கின்றனர். சிவராமன் நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறையின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளராக இருந்தார். தற்போது அவர் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். தனியார் பள்ளியில் நடந்த என்சிசி முகாமில் எட்டாம் வகுப்பு மாணவி பயிற்சியாளரால் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவமும் அதற்கு அப்பள்ளியின் தாளாளர், முதல்வர், ஆசிரியர்கள், சக பயிற்சியாளர்கள் உடந்தையாக இருந்ததும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.